இந்த உடம்புல இருக்கிற அந்த சமநிலைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது நம்ம நேரா நடக்கிறோம் உட்கார்றோம் அப்படின்னா அதுக்கு சில சிஸ்டம்ஸ்லாம் வேலை செய்யும். அதாவது நம்ம பிரெயின், inner ear உள்காது, அப்புறம் ப்ராப்ரியோசெப்ஷன் சொல்றது, அதாவது நம்ம நர்வ் எண்டிங்ஸ், நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம காலில் இருக்கிற நர்வ் எண்டிங்ஸ் அதெல்லாம் வந்துட்டு பிரெயினுக்கு அனுப்புகிற அந்த சிக்னல் மூலியமா இந்த ப்ராப்ரியோசெப்ஷன், inner ear அண்ட் இந்த பிரெயினோட ஃபங்க்ஷன்ஸ் மூலியமா நம்ம சமநிலையா இருக்கும். இது மூணுத்துல ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆகுறப்போ நமக்கு பேலன்ஸ் இஷ்யூஸ் வரும். அதுல ஒன் ஆஃப் the things வந்துட்டு வெர்டிகோ. அது இன்னர் இயர்ல அஃபெக்ட் ஆகுற திங்னால வரலாம், ஒன் ஆஃப் the causes. அதுலயே வந்துட்டு dizziness னு இருக்கு. இப்ப சில பேர் வந்துட்டு தள்ளாட்டமா இருக்கு, ஒரு மாதிரி தடுமாற்றமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு dizziness ஆர் கிடினஸ்னு டேர்ம் பண்ணலாம். தலை சுத்துறது வந்துட்டு வெர்டிகோன்னு டேர்ம் பண்ணலாம். வெர்டிகோவோட அறிகுறி வந்துட்டு பேஷண்ட் என்ன கம்ப்ளைண்ட்ஸோட வருவாங்க அப்படின்னா வந்துட்டு திடீர்னு ஒரு சில சுச்சுவேஷன்ஸ்ல நான் தலையை திருப்பினேன், இல்லைன்னா வந்துட்டு நான் ப பெட்ல படுக்க போனேன், பெட்லேருந்து திரும்பி படுக்கிறப்ப வந்துட்டு ஒரு மாதிரி ரூமே சுத்துற மாதிரி இருந்துச்சு, இல்லை வந்துட்டு நான் சுத்துற மாதிரி இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்ல வருவாங்க. அப்படி இல்லைன்னா நடந்து போயிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி தள்ளாட்டமா இருக்கு, ஒரு மாதிரி வாப்லி சென்சேஷன் இருக்கு, அந்த மாதிரிலாம் சொல்றாங்கன்னா அது வந்துட்டு வெர்டிகோ ஆர் டிசினஸோட இம்ப்ளிகேஷன்ஸ். நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, இந்த மூணு சிஸ்டம் வந்துட்டு இந்த சமநிலைக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பேலன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இந்த மூணு சிஸ்டம்ல அஃபெக்ட் ஆகுறப்போ மெயினா வந்துட்டு அந்த சென்ட்ரல் பெத்தாலஜி, அதாவது பிரெயின்ல வரக்கூடிய ப்ராப்ளம் ஆர் inner ear உள்காதுல வரக்கூடிய ப்ராப்ளம்னால வந்துட்டு இந்த வெர்டிகோ ஆர் dizziness வரலாம். கண்டறியறது வந்துட்டு வரப்போ வந்துட்டு பேஷண்ட்டுக்கு ஆப்வியஸாக தெரியும் அது தட் தலை சுத்துது இல்லை வந்துட்டு பேலன்ஸ் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் சில பேருக்கு வந்துட்டு என்ன ஆகும்னா வந்துட்டு சைக்கலாஜிக்கல் ட்ரிகர்ஸ் அதெல்லாம் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு இப்போ பேலன்ஸ் இஷ்யூ அப்படின்னு வருதுன்னா ரெண்டு ஆஃப்டர் மேத் இருக்கும், ரெண்டு பயங்கள் வரும். ஒன்று வந்துட்டு விழுந்துருவோம் அப்படிங்கிற பயம், இல்லை மயக்கம் போட்டுருவோம் அப்படிங்கிற பயம். ஸோ எப்பயாவது சின்ன ட்ரிகர் மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் வந்தா கூட அதுக்கு அடுத்து வெர்டிகோ ஆர் dizziness வரலன்னா கூட அவங்க வந்துட்டு கொஞ்சம் அவசியமா இருப்பாங்க, ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்றது ஆங்ஷியஸா இருப்பாங்க. லைட்டா உடம்பு மூவ் ஆனா கூட கண்ட்ரோல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்துட்டு பேனிக் ஆகாம பக்கத்துல இருக்கிற கிளினிக் இஎன்டி ஒரு ஆடியோலஜிஸ்ட் போய் பார்த்தாலே அவங்க அதை கிளியர் பண்ணி விட்டுருவாங்க. இதுக்கான பர்டிகுலர் நம்பர்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோன்னு தெரியல. Because இதுக்கான அசிஸ்டன்ஸ் ஆர் இதுக்கான எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டு இந்த வெர்டிகோங்கிற ஃபீல்டுக்கு வந்துட்டு ரொம்ப கம்மி. யூஸ்வலாக கன்வென்ஷனால ட்ரீ கன்வென்ஷனலான ட்ரீட்மெண்ட் வந்துட்டு இந்த மாதிரி வெர்டிகோ வந்தால் இந்த பர்டிகுலர் மெடிசன் எடுங்க அவ்வளோதான், அது எதனால காஸ் ஆச்சு அப்படிங்கிறதுக்கான டயக்னோசிஸ் ஆர் எவிடன்ஸ் பேஸ்ட் ப்ராக்டிஸ்லாம் வந்துட்டு ரொம்ப வைடாக ஃபாலோ பண்ணப்படல. பட் ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்துட்டு ஹோல் ஆஃப் the ஃபீல்டில் வந்துட்டு அவேர்னஸ் ஜாஸ்தியாக வந்திருக்கு. எல்லாருமே இஎன்டிஸ், நியூராலஜிஸ்ட், ஆடியோலஜிஸ்ட் எல்லாருமே வந்துட்டு they are more interested to know where the problem is arising from. இது வளர வளர தான் நமக்கு இனிமே தெரியும் வெர்டிகோ வந்துட்டு எவ்வளோ பேரை அஃபெக்ட் பண்ணியிருக்குன்ட்டு. Because இப்போ கிளினிக்ல டெய்லி வரவங்களை பார்க்குறப்ப பார்த்தா வாரத்துக்கே அவ்வளோ பேர் வராங்க வெர்டிகோனால அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இத்தனை ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் டென் இயர்ஸாக வந்துட்டு இதை பத்தி எங்களுக்கான அவேர்னஸ் இல்லை, அண்டு இதை நான் யார்கிட்ட போய் கேட்டாலும் இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டோட முடிஞ்சு போயிடும். ஆனால் இப்போதான் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால வரோம் அப்படின்னு சொல்றோம். மேபி அப்கமிங் டைம்ல வந்துட்டு will know the exact numbers. வெர்டிகோனால அப்படின்னு சொல்றப்போ வந்துட்டு அதான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அதோட பை ப்ராடக்டா வந்துட்டு ஃபியர் தான் ஃபர்ஸ்ட் வரும், பயம் தான் வரும். That Hyder கீழே விழுந்துருவாங்களோ இல்லை வந்துட்டு மயக்கம் போட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம் தான் வந்துட்டு வெர்டிகோவோட பை ப்ராடக்டா வருமே தவிர, ஏன்னா வெர்டிகோ அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்துட்டு ஒரு சிம்டம் தான், it is not a disorder. அது வந்துட்டு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆனதுனால அந்த ப்ராப்ளமோட சிம்டமா தான் வெர்டிகோ வருது. ஸோ வெர்டிகோ அப்படிங்கிற சிம்டம்க்கான பை ப்ராடக்ட்னு பார்த்தா இந்த மாதிரி ஃபியர், ஆங்ஸைட்டி இதெல்லாம் தான் வரும். வெர்டிகோ வராமல் தடுக்கணும்னா the best we can do is to be healthy, eat on time, sleep on time, eat good food, exercises ஒழுங்காக பண்ணுறது. Because இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டெஸ்க் ஜாப்லாம் இருக்குது. ஸோ டெஸ்க் ஜாப் இருக்கிறப்போ ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாறு மணி நேரம் கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்துருக்காங்க. அண்ட் ஒரு மாதிரி லீன் ஃபார்வர்ட் ஹன்ச்டு பொசிஷன்லேயே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் வந்துட்டு ப்ராப்பராக அவங்களோட பாஸ்டர் மெயின்டைன் பண்ணி ஒன் ஹவர் ஒன்ஸ் எழுந்து ஆக்டிவாக இருந்து அண்ட் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எக்ஸசைசஸ் இதெல்லாம் பண்ணால் ஓவரால் ஹெல்த்துக்கு என்ன பண்ணுவோமோ அதை இதுக்கு பண்ணாலும் பெட்டராக இருக்கும்.